52 வாரத்தில் 13 லட்சம் சேர்க்க முடியும். நம்ம 13 லட்சம் சேர்க்கணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு வாரமும் எவ்வளவு சேர்க்கணும்? நம்ம சேமிக்க முயற்சி செய்யும் போது நம்ம ஒவ்வொருவரும் செய்கிற தவறு என்ன? இது முதலீட்டை அடிப்படையாக கொண்டதா இல்லை சேமிப்பை அடிப்படையாக கொண்டதா? இந்த 52 வாரம் சேமிப்பு அப்படிங்கிறது எல்லாராலையும் செய்ய முடிகிற ஒண்ணுங்க. நாங்கள் அதை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Welcome back to our channel. நான் உங்கள் அருணா பேசுகிறேன்.
நான் உங்கள் வினிதா பேசுகிறேன்.
2026இல் இது எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோங்க. எங்கள் சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் நியூ இயர் விஷஸ் சொல்லிக்கிறோம். Wish you happy new year.
Wish you happy new year.
நம்ம எல்லாருமே ஒவ்வொரு வருஷமும் காலண்டர் டேஸ் படி முன்னோக்கி போய்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்ம லைஃப்பில் உண்மையிலேயே எல்லாருமே முன்னேறோமா அப்படிங்கிறது பூத கண்ணாடி வச்சு பார்க்காமலே சொல்லிடலாம் இல்லைன்னு. அந்த முன்னேற்றங்கிறது நம்ம கையில் இருக்க காசின் அடிப்படையில் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே நம்பக்கூடிய ஒரு கசப்பான உண்மைதாங்க. சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே தெரிஞ்ச ஒரு பழமொழிங்க. நம்ம சிறுக சிறுக சேமிச்சாதான் நம்மளால மொத்தமா பணத்தை சேமிக்க முடியும். இந்த 52 வார சவாலுக்கு நீங்க ரெடி அப்படின்னா கீழே எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த 52 வார சவாலை யாரெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தா வீட்டுல சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்க சேமிக்கலாம், பெரியவர்கள் சேமிக்கலாம், மாத சம்பளம் வாங்குறவங்க சேமிக்கலாம், தினமும் கூலி வேலை செய்யறவங்க யாரா இருந்தாலும் இந்த 52 வார சவாலில் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். நம்ம நிறைய பேர் எப்பவுமே சேமிக்கிறது இல்லை. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்போது தான் நம்ம சேமிச்சு வச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இப்போ அது யூஸாக இருந்திருக்குமே அப்படிங்கிறத நம்ம நிறைய டைம் யோசிப்போம். அந்த டைம் அதை யோசிச்சுட்டு அப்புறம் அதை அப்படியே மறந்துடுவோம். சேமிக்கிற மைண்ட் நமக்கு வரவே வராது. மறுபடியும் ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வரும்போது தான் நம்ம யோசிப்போம், நம்ம சேமிச்சு வச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. இந்த 52 வார மணி சேலஞ்சில் எல்லாருமே வந்து சேமிக்கலாங்க. நம்ம எவ்வளோ சேமிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போங்க. 52 வாரங்கிறது ஒரு வருஷம் வருங்க. அதாவது முதல் வாரத்தில் நம்ம கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ கூலி வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கிடைச்சாலும் அந்த 100 ரூபாய் வச்சு சேமிக்க ஆரம்பிக்கலாங்க. இப்போ 52 வாரத்துக்கு சார்ட் போட்டிருக்கோம். இந்த சார்ட்டில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நம்ம எவ்வளவு சேமிச்சா நமக்கு ஒரு வருஷம் எவ்வளவு பணம் சேவிங்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல் வாரம் 100 ரூபாய் போட்டோம் அப்படின்னா இரண்டாவது வாரம் 200 ரூபா ஆகும், மூன்றாவது வாரம் 300 ரூபாய், நான்காவது வாரம் 400 ரூபாய், அப்படியே ஆறாவது வாரம் 600, 700, 800 இப்படின்னு நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம அமௌண்ட்டை ஆட் பண்ணிட்டே வருவோம்.
அப்போ 20வது வாரம் நம்மளுக்கு எவ்வளவு வரும் அப்படின்னா ஒரு 21,000 ரூபா கிட்ட நம்மளுக்கு சேவிங் பணம் இருக்குங்க. ஒவ்வொரு வாரமும் நம்ம அமௌண்ட்டை நம்ம சேவிங் பண்ணிக்கிட்டே வருவோங்க. இந்த சேமிப்பு அப்படின்றது எதையாவது ஒரு டார்கெட் வச்சு பண்ணுனீங்கன்னா, அதாவது இப்போ ஏதாவது ஒரு பிள்ளைங்களோட படிப்பு இருக்கலாம், இல்லாட்டி திருமண காரியங்களாக இருக்கலாம். அப்போ எதையாவது ஒரு டார்கெட் வச்சு நம்ம சேமிக்கும் போதுதான் நம்மளோட கட்டாயமா அதை கண்டினியூ பண்ணுவோம், நம்மளால சேமிக்கவும் முடியுங்க. ஒரு வாரம் நம்மளால சேமிக்க முடியலைனாலும் நம்ம அடுத்த வாரம் முதல் வாரத்துக்குள்ள அமௌண்ட்டையுமே இரண்டாவது வாரத்தோட அமௌண்ட்டையுமே நம்ம சேர்த்து ஆட் பண்ணி நம்ம போட்டு நம்மளால சேமிக்க முடியுங்க. நமக்கு அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்குங்க.
30வது வாரம் நம்மளுக்கு வரும்போது 46,500 ரூபாய் நம்மளுக்கு சேர்ந்துருக்குங்க. 40வது வாரம் வரும்போது 82,000 சில்லறை நம்மளுக்கு சேர்ந்துருக்குங்க. 52வது வாரத்துல வந்து 1,37,800 ரூபாய் நம்ம சேர்த்து வச்சிருப்போங்க. 52வது வாரம் வரைக்குமே நீங்க கம்ப்ளீட் பண்ண முடியலைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 வாரம் நீங்க எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா 3 வாரம் கூட எடுத்துக்கலாம். அப்படின்னா அமௌண்ட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாங்க. 2-3 வாரம் கூட எடுத்துட்டு நீங்க அந்த அமௌண்ட்டை பேலன்ஸை கம்ப்ளீட் பண்ணிடலாங்க. இந்த வாரம் 100 ரூபா போட்டீங்கன்னா அப்படியே இந்த சார்ட்ல வந்து 100 ரூபாவை கட் பண்ணிருங்க. 200 ரூபா அடுத்த வாரம் போட்டீங்கன்னா அந்த 200 ரூபாவையும் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி அடுத்து 52 வாரத்துக்குமே அமௌண்ட்டை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வந்தீங்கன்னா இவ்வளோதானா வாரம் அப்படி ரொம்ப வேகமாகவே நாட்கள் எல்லாமே போய்கிட்டு இருக்குங்க. வேகமாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம் 52 வாரத்தை. சேமிக்கணும் நினைச்சா ஏதாவது ஒரு வழியில நம்ம சேமிச்சுதாங்க ஆகணும்.
இப்போ
நம்ம குழந்தைகளுக்கு இப்போ ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கு. அப்போ அந்த ஃபீஸுக்காக நம்ம எங்கேயாவது ஓடாம நம்ம கடைசி நேரத்துல யாருக்காச்சும் நம்ம கடன் வாங்கி நம்ம போய் ஃபீஸ் கட்டுவோங்க. அந்த கடன் அடைக்கிறதுக்கே கொஞ்ச நாள் நம்மளுக்கு போயிருங்க. அப்படிங்கும்போது நம்ம ஒரு வருஷத்துக்குள்ள ஃபீஸ் நம்ம மொத்தமா சேர்க்கணும் அப்படின்னா நீங்க ஒரு வருஷத்துல மொத்தம் 365 நாள் இருக்கு. அந்த 365 நாள்ல உங்களால 50 ரூபா சேர்க்க முடிஞ்சா அப்படின்னா 50 ரூபா போடுங்க. இப்போ ஒரு நாளைக்கு நீங்க 100 500 சம்பளம் வாங்குனீங்கன்னா இதுல ஒரு 50 ரூபா எடுத்து போடுங்க. பெரிய விஷயமாவே இருக்காதுங்க அது. அப்போ அந்த 50 ரூபா நீங்க ஒவ்வொரு நாளுமே 365 நாள் நீங்க 50 ரூபா நீங்க சேமிச்சுக்கிட்டே வருவீங்க. அப்படின்னாலே உங்களுக்கு மொத்தமா 18,250 ரூபா வந்துடும். அப்படிங்கும்போது பிள்ளைகள் எஜுகேஷனுக்காகவே அந்த அமௌண்ட்டை வந்து ஒதுக்கிடலாங்க. ஒவ்வொரு வருஷமும் அப்படியே கடன் வாங்க வேண்டிய தேவை இருக்காதுங்க.
ஆமாம், இப்போ வீட்டில் உண்டியல் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் 50 ரூபாய் போட்டுட்டு வாங்க. இப்போ உங்களால் ஒரு நாள் போட முடியல அப்படின்னா ரெண்டாவது நாள் 100 ரூபாயாக சேர்த்து போடுங்க. 4 நாள் என்னால் போட முடியல அப்படின்னா நான்காவது நாள் 200 ரூபாயாக நீங்கள் போடுங்க. இப்படி ஒவ்வொரு நாளுமே நீங்கள் கரெக்டான முறையில் சேர்த்து வச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு 365வது நாள் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான 18,250 கிடைக்கும். இந்த அமௌண்ட்டை நீங்கள் உங்களோட பிள்ளைங்களோட எஜுகேஷனுக்கு பயன்படுத்திக்கலாம். 500 ரூபாய் வருமானம் வந்தால் 365 நாளில் ஒவ்வொரு நாளுமே 100 ரூபாய் நீங்கள் உண்டியலில் சேர்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 36,500 வந்துருங்க. இப்போ ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே நல்ல சம்பளத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா வீடு கட்டுவதற்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளின் திருமண காரியங்களுக்காக நீங்கள் ஒரு வருஷத்தை டார்கெட் பண்ணி கஷ்டப்பட்டு வாரம் 500 நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த வாரம் 1000, அதுக்கு அடுத்த வாரம் 1500, இப்படி ஒவ்வொரு வாரமும் இப்படி நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா 52வது வாரம் முடிவில் உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் 13ல 78,000 நீங்கள் சேர்த்திருப்பீங்க. தினமும் நமக்கு கிடைக்கின்ற அமௌண்ட்டை சின்ன சின்ன அமௌண்ட்டாக நம்ம சேவிங் பண்ணாலே நமக்கு ஒரு வருஷம் ஆகும்போது நம்மளோட தேவைகளை நம்மளால் பூர்த்தி செய்ய முடியுங்க. ஒவ்வொரு நாளும் 20 நம்ம உண்டியலில் போட ஆரம்பித்தாலே ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு ஒரு தொகை கிடைக்குங்க. அந்த பணம் நம்மளோட இலக்குகளை பூர்த்தி செய்வதற்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
இல்லை எனக்கு உண்டியலில் சேமிக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நினைச்சீங்கன்னா அப்படின்னா நீங்கள் சேமிக்கிற பணத்தை இப்போ ஆர்டியில் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணலாங்க. அப்படின்னா அது வட்டியோட சேர்த்து வளரும். சேமிக்கிற தொகையை விட உங்களுக்கு கூடுதலாகவே கிடைக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம டிசிப்ளினாக இருப்போங்க. இதில் வந்து நம்ம சேமிக்கிறதுல நீங்கள் சேமிக்க ஆரம்பித்து 52 வாரத்தில் நீங்கள் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெரிய தொகையை சேமிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு சிறிய தொகையை நீங்கள் சேமித்து அதை கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் ஒரு பெரிய தொகையை சேமிக்கிற பழக்கம் உங்களுக்கு தானாகவே வந்துருங்க. நல்ல வருமானம் அப்படின்றது ஒரு வயது வரைக்கும் மட்டும்தாங்க வரும். இந்த சேமிப்பு அப்படின்றது ஒரு விஷயம் நம்மளுக்கு இருந்துச்சு நம்ம வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட தேவையே இருக்காதுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி.